இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. ஒரு அழகான கிராமத்தில் ராமு சோமுன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேருமே குணத்தில் ரொம்ப வேறுபட்டிருந்தாங்க. ராமு ரொம்ப நல்லவன். உழைப்பால தான் உயர முடியுங்கிறத நம்பக்கூடிய ஒரு கடினமான உழைப்பாளி. ஆனால் சோமு எந்த வேலைக்குமே போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சோம்பேறி. ராமு ஒவ்வொரு நாளும் காட்டுக்கு போய் மரங்களை வெட்டி அதை விறகாக்கி அன்னைக்கு சாயங்காலமே சந்தையில் கொண்டு வந்து வித்துருவான்.
ஐயா, இந்த மாதிரி விறகெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. நான் காட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விறகு கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு நீங்க நல்ல விலை தரணும்.
அப்போ ஒரு நாள் ராமு காட்டுக்கு போய் மரத்தை வெட்டுறதுக்காக போனான். அங்கே ஒரு வித்தியாசமான மரத்தை பார்த்தான். உடனே ராமு அந்த மரத்தை வெட்டுற வேலையை ஆரம்பிச்சான். அப்போ அங்கே திடீர்னு வித்தியாசமான குரல் கேட்டுச்சு.
அட ராமு, என்னைய வெட்டாத. பல வருஷமா இந்த காட்டுல நிறைய பேர்த்திட்ட இருந்து நான் தப்பிச்சிருக்கேன். நீ பாட்டுக்கு என்னைய பார்த்த உடனேயே வெட்ட ஆரம்பிச்சிட்ட. தயவு செஞ்சு என்னைய விட்டுருப்பா.
அட, உன்னைய விடுறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? என்னோட வேலையே இதுதானே. காட்டுல இருக்க மரங்களை வெட்டி சந்தையில வித்து தான் நான் என் குடும்பத்தையே நடத்திக்கிட்டு இருக்கேன். என்னோட குடும்பத்தை நான் காப்பாத்தணும்னா உன்னைய வெட்டி தான் ஆகணும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு.
அட, இதுதான் உன் பிரச்சனையா? அப்போ பின்னாடி திரும்பி பாரு, உனக்கு தேவையான பணம் இங்கே இருக்கு. இது உனக்கு போதும்னு நினைக்கிறேன். இன்னும் வேணும்னாலும் சொல்லு, நான் கொடுக்குறேன். ஆனால் தயவு செஞ்சு என்னைய வெட்டிடாத.
அந்த மரம் சொன்னதை ஏற்றுக்கிட்ட ராமு அந்த மரம் கொடுத்த காசு பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான். அங்கே அவனோட மனைவி கிட்ட இப்படி சொன்னான்.
மீனாட்சி, இங்க பாத்தியா? நம்மளோட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் வந்தாச்சு. காட்டுல நான் மரம் வெட்ட போனேன் இல்லையா, அங்க நான் ஒரு பேசுற மந்திர மரத்தை பார்த்தேன். அந்த மரம் தான் எனக்கு இதையெல்லாம் கொடுத்துச்சு.
இப்படி ராமு காட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே மனைவி மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்போ அங்க வந்த சோமு எல்லாத்தையுமே கேட்டுட்டான்.
அட, மந்திர மரமா? அப்போ நமக்கு அதிர்ஷ்டம்தான். இன்னைக்கே நாம அந்த காட்டுக்கு போய் அந்த மரத்துக்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடணும்.
அப்போவே காட்டுக்கு போன சோமு அந்த காடு முழுசும் தேடி பார்த்தும் அந்த மரத்தை கண்டுபிடிக்கவே முடியல. உடனே சோமு அங்கிருந்து நேரா ராமுவோட வீட்டுக்கு வந்தான்.
ராமு, தயவு செஞ்சு என்னைய காப்பாத்துப்பா. என்னோட குடும்பமே ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. நான் இப்பதான் சோம்பேறியா இருக்கிறது எவ்வளோ தப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நீ இனிமேல் காட்டுக்கு போகும்போது என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போப்பா. உழைப்போட அருமையை நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இனிமேல் உன் கூட சேர்ந்து தான் வேலை பார்ப்பேன். என்னோட கண்ணீருக்கு வழி சொல்லுப்பா.
சோமு சொன்ன பொய்ய நம்புன ராமு அடுத்த நாளே சோமுவையும் காட்டு கூட்டிட்டு போனான். ராமு கிட்ட இருந்து எப்படியோ பேசி சோமு அந்த மந்திர மரம் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அங்க போன சோமு,
அட மந்திர மரமே, எனக்கு நீ காசு பணம் கொடுக்கணும். இல்லைன்னா உன்னைய நான் இங்கேயே இப்பவே வெட்டிடுவேன்.
அட சோமு, என்னைய ஒன்றும் செஞ்சிடாத. அப்படியே பின்னாடி திரும்பி பாரு. உனக்கு தேவையான காசு பணம் எல்லாமே அங்கே இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு என்னைய விட்டுரு. இன்னமும் எவ்வளோ வேணாலும் கேளு, உனக்கு நான் அதை கொடுக்குறேன்.
அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போன சோமு,
பார்வதி, பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே அதிர்ஷ்டம் தானே இப்ப நம்மளை காப்பாத்திருக்கு. பாத்தியா, எந்த வேலையும் செய்யாம எவ்வளவு காசு பணத்தை நான் சம்பாரிச்சிருக்கேன்னு. என்ன ஒரே ஒரு வேலை தான், இங்க இருந்து காடு வரைக்கும் போய் அதுக்கப்புறம் இதை பூரா எடுத்துட்டு வரணும். அதுக்கு தான் நான் ஒரு யோசனை பண்ணியிருக்கேன். அந்த மரத்தை வெட்டி நம்ம வீட்டு பக்கத்துலயே கொண்டு வந்து வச்சுக்கிட்டா காடு வரைக்கும் போய் அலைய தேவையில்லை பாரு. நாளைக்கே இதைத்தான் நான் செய்ய போறேன். எப்படி என்னோட யோசனை?
அடுத்த நாளே அங்கே போன சோமு மரம் எவ்வளோ அழுது கெஞ்சியும் கேட்காம வெட்டி அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே அவன்கிட்ட இருந்த காசு பணம் அத்தனையுமே மரமாக மாறிடுச்சு. கடைசியில் ஏமாந்து போயிட்டான். என்ன குட்டீஸ், கிடைச்ச அதிர்ஷ்டத்தையும் சோமு தன்னோட பேராசையினாலும் சோம்பேறித்தனத்தினாலும் எப்படி தவற விட்டான்னு பார்த்தீங்களா? இப்போ சொல்லுங்க, நீங்கள் ராமு மாதிரி உழைப்பாளியா இருக்க போறீங்களா, இல்லை சோமு மாதிரி சோம்பேறியா இருக்க போறீங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எங்கள் parmods கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க, லைக்கையும் போட்டுருங்க. பாய்.